கிராம பொருளாதாரம் பாதிக்காமல் இருக்க முழு ஊரடங்கு நேரத்திலும் பாதுகாப்புடன் நூறு நாள் வேலை வழங்கிய மத்திய மாநில அரசுகளை பாராட்டுகிறேன். நூறு நாள் வேலையை ஆய்வு செய்து பணியாளர்களுக்கு கொரோனா தடுப்பு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி பின் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் விருதுநகரில் பேட்டி. virudhunagar அருகே சிவஞானபுரம் ஊராட்சியில் நடைபெற்று வரும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நடைபெறும் பணிகளை virudhunagar பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் கொடாராவுமான மாணிக்கம் தாகூர் எம்பி ஆய்வு செய்தார். பின்னர் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக பணியாளர்களை பரிசோதிக்க உதவும் மருத்துவ உபகரணங்களான பல்ஸ் ஆக்சிமீட்டர், தெர்மாமீட்டர் மற்றும் முகக்கவசம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கி தானும் பரிசோதனை செய்து கொண்டதோடு பணியாளர்களுக்கும் பரிசோதனையை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எம்பி கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் காக்க முழு ஊரடங்கு காலத்திலும் நூறு நாள் வேலை நடைபெறுவது பாராட்டுக்கு உரியது. இதன் மூலம் கிராம பொருளாதாரம் பாதிக்காமல் இருக்கும் என்றார். மேலும் கிராமங்களில் கொரோனா தொற்று பரவாமல் இருக்க பரிசோதனைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் நூறு நாள் பணியாளர்களுக்கு கண்டிப்பாக பரிசோதனைகளை மேற்கொண்டு தாய்மார்களை காக்க வசதியாக அதற்கான உபகரணங்களை பணித்தள பொறுப்பாளர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்தார். தடுப்பூசியை பற்றிய பயம் தேவையில்லை என்றும் தாம் மற்றும் பிரதமர், முதல்வர் உள்ளிட்ட அனைவரும் தடுப்பூசி போட்டுள்ளனர். கிராமப்புற மக்களும் தடுப்பூசி போட முன்வர வேண்டும். தடுப்பூசி போட்டுக்கொள்வதால் எவ்வித விளைவுகளும் இல்லை என்றும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தமிழகத்தை வஞ்சிக்காமல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதைப் போல பதினான்கு கோடி தடுப்பூசிகளை வழங்க முன்வர வேண்டும் என்றும் தடுப்பூசி தயாரிக்க தமிழக முதல்வர் குளோபல் பவுண்ட் டெண்டர் விடுக்கப்பட்டுள்ளதை தாம் வரவேற்பதாகவும் தெரிவித்தார்.